சார்ந்த அரவிந்த் அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது என்னுடைய முதல் அரசியல் மேடை. இந்த மேடையை எனக்கு அளித்த அனைத்து மாவட்ட, மாநில மற்றும் மண்டல பொறுப்பாளருக்கு முதலில் நான் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நாம் கூடியிருப்பது ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு தெருமுனை கூட்டம். காமராஜர் ஐயா அப்படின்னாலே முதல்ல அடிப்படை வந்து எளிமை. இப்போ நம்ம கட்சிக்கும் காமராஜருக்கு மட்டும்தான் ஒத்து போவோம். ஏன்னா ஐயாவோட எளிமையை பின்பற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா இங்க கோடிகள்ல இங்க இந்த மேடையில இருந்து நான் சொல்றேன், நம்ம கட்சியில தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களோட சொத்து பட்டியலுக்கும் திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் இருக்கிற ஒரு கவுன்சிலரோட சொத்து பட்டியல் எடுத்து பார்த்தா அந்த கவுன்சிலரோட சொத்து பட்டியல் தான் அதிகமா இருக்குமே தவிர நம்ம கட்சியில இருக்க மாநில பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு சொத்து கூட அதுக்கு ஈடாகாது. இதுதான் இந்த திராவிட மாடல் அரசோட சாதனை. ஒரு கவுன்சிலர் கிட்ட எப்படி அவ்வளவு சொத்து சேருது? ஆரம்பத்துல நடந்து வராங்க, அப்புறம் பைக்ல வராங்க, அப்புறம் ஓட்டு கேட்கும் போது கடனை வாங்கி அம்மா ஓட்டு போடுங்கன்னு கவுன்சிலருக்கு நிக்கிறாங்க. எப்படி ஒரு கவுன்சிலர் அந்த 5 ஆண்டு கால பதவி முடியறதுக்குள்ள 40-50 லட்ச ரூபா மதிப்புள்ள சொகுசு கார் அந்த கவுன்சிலருக்கு எப்படி வருது? ஒரு முதலமைச்சரோட சம்பளமே 1 லட்ச ரூபா அப்படின்னு இருக்கும்போது இப்பதான் ஏத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது 5 ஆண்டுகள் கணக்கு சேர்த்தா கூட 60 லட்சம் தான் வரும் ஒரு முதலமைச்சரோட சம்பளமே. அப்படி இருக்கும்போது ஒரு கவுன்சிலரால எப்படி வந்து அந்த 5 ஆண்டுகள் முடியறதுக்குள்ள கோடி கணக்குல காரையும் 10 கோடி 20 கோடி மதிப்புள்ள வீடை எப்படி அவங்களால கட்ட முடியும்? அப்போ எளிமை அப்படின்னாலே நம்ம கட்சி தான். ஏன்னா நமக்கு வந்து பெரிய பொருளாதார வசதி கிடையாது. நம்மளே நம்மளுக்கு வந்து சின்ன சின்னதாக 50 100ன்னு போட்டு தான் இந்த தெருமுனை கூட்டமே நடத்துறோம். அதுலேயும் 1008 சிக்கல் இருக்கு. நம்ம கட்சிக்குனா பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. திமுக நேற்று கேட்டு இன்னைக்கு கேட்டால் கூட உடனே ஓகே சொல்றாங்க. நம்மனா இப்போ 30 நாள் நமக்கு மட்டும் இந்த சட்டம் எல்லாமே வந்து எளியவர்களுக்காக மட்டும்தான் இருக்கும். வலியவர்களுக்கு சட்டம் கிடையாது. எளியவர்களுக்கு மட்டும்தான் இங்க சட்டம் பின்பற்றப்படுகிறது. சரி, நான் வந்து ஐயா காமராஜரை பற்றி எல்லாருமே எல்லா மேடையிலும் அண்ணன் பேசுவார். ஒரு சில தவறவிட்ட விஷயங்களை வந்து இங்கே பேசணும்னா, இப்போ இந்த திராவிட அரசை பற்றி உங்களுக்கு என்னன்னா, இது வந்து வெத்து விளம்பர மாடல். இந்த வெத்து விளம்பர மாடலுக்கு விளம்பரத்துக்கு மட்டும் கோடி கணக்கில் செலவு பண்றாங்க. ஆனா ஐயா ஆட்சியில் இருந்த காலத்துல திமுக ஒரு பக்கம் வளருது. அப்ப ஐயா கிட்ட எஸ்டி சுந்தரம் அப்படிங்கிறவருக்கு ஐயா கூட இருந்தவர் போய் சொல்றாரு, ஐயா நமக்கு வந்து மக்கள் கிட்ட வந்து மவுஸ் குறைஞ்சிட்டே இருக்கு, அந்த இளைஞர்கள் எல்லாம் திமுக பக்கம் போறாங்க அப்படின்னு கேட்கும்போது ஐயா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எஸ்டி சுந்தரம் சொல்றாரு, நம்ம வந்து நம்ம பண்ற சாதனை நம்ம பண்றோம், நம்ம மக்களுக்கு செய்யறோம், ஆனா நம்ம செய்யறதை வந்து விளம்பரப்படுத்திக்க மாட்டேன்றோம், அங்க வந்து நம்ம பின்தங்குறோம் அப்படின்றாரு. அப்ப கேக்குறாங்க, சரி என்ன பண்ணலாம், இதுக்கு விளம்பரம் பண்ண என்ன பண்ணணும்னு கேக்குறாரு. இருங்க ஐயா நான் வந்து ஒரு வரைவு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எஸ்டி சுந்தரம் சொல்றாங்க. அப்போ வந்து ஐயா வந்து ஐயா கிட்ட போய் எஸ்டி சுந்தரம் சொல்றாங்கன்னா, ஐயா நான் வரைவு தயாரிச்சிட்டேன், இதுக்கு வந்து ஒரு 3 லட்சம் செலவாகும் அப்படின்னு வந்து சொல்லும் போது, ஐயா அட போயா பைத்தியக்காரா, 3 லட்சம் தான் நான் 3 பள்ளிக்கூடம் கட்டிடுவேன் அப்படின்றாரு. இதுதான் ஐயாவோட எளிமை. இதுதான் ஐயா வந்து கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவம். எனக்கு விளம்பரம் வேண்டாம், நான் செய்யற நல்லது என் மக்கள் பேசுவார்கள், என் மக்களுக்கு தெரியும் நான் செய்கிறேன் என்று. இந்த 3 லட்ச ரூபாய் இருந்தால் நான் 3 பள்ளிக்கூடம் கட்டுவேன் என்று பேசிய ஒரே தலைவன் ஐயா காமராஜர் அவர்கள் மட்டும்தான் இந்த மண்ணிலே.
இன்னைக்கு இருக்கிறவங்க ஒரு பள்ளிக்கூடம் கட்டினா சுத்தி 10 கிலோமீட்டருக்கு வந்து பேனர் வைப்பாங்க, நான் இந்த ஒரு பள்ளிக்கூடம் திறந்துட்டேன், பள்ளிக்கூடம் திறந்துட்டேன். ஆனா ஐயா அவர்கள் சிந்தித்ததே வேற. அதே மாதிரி இன்னொரு விஷயம், மருத்துவத்துறையில் வந்து ஐயா சாதித்தது என்னென்றால் ஹவுஸ் சர்ஜன் என்று ஒரு பணி உண்டு. ஹவுஸ் சர்ஜன் என்றால் MBBS படித்து முடிச்சுட்டு மொதல் ஒரு வருஷம் வந்து அவங்க வந்து கவர்மெண்ட்ல பணிபுரியணும். அப்போ கவர்மெண்ட்ல பணிபுரியறதுக்கு இப்போ சம்பளம் இருக்கு. இந்த சம்பளம் வந்து எடுத்த உடனே வந்துடல. ஐயா ஆட்சி இருந்த காலத்துல அந்த சம்பள முறை கிடையாது. அப்போ அங்க வேலை செய்யற மருத்துவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஐயா கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, ஐயா நாங்கள் 5 வருஷம் மருத்துவம் படிச்சுட்டு வரோம், ஒரு வருஷம் கவர்மெண்ட்ல அரசாங்கத்துக்கிட்ட அந்த அரச மருத்துவமனையில வேலை செய்யறங்கிறது கட்டாயம். அப்படி இருக்கும் போது எங்களுக்கு நாங்கள் 5 வருஷம் படிச்சுட்டு வந்தவங்களுக்கு எங்களுக்கு எந்த ஊதியமும் கிடையாது அப்படின்னும் போது ஐயா வந்து அந்த துறை அமைச்சர்கிட்ட கேட்குறாரு, என்னையா இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்கும்போது ஆமாய்யா கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஐயா கொடுத்த பதில், யோ 5 வருஷம் படிச்சுட்டு வந்து ஓசில ஐயா வேலை பார்ப்பான், என்னையா இது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் பாத்துக்கிறேன் நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மருத்துவர்களை திருப்பி அனுப்பிச்சிடுறாரு. திருப்பி அனுப்பிச்சிட்டு ஐயா போட்ட உத்தரவு, மாதம் 105 ரூபாய் அவர்களுக்கு அந்த ஸ்டைஃபன் சொல்லுவாங்க, அது வந்து வழங்கப்படும் அப்படின்னாரு. அது வந்து எப்படின்னா அந்த 105 ரூபாயும் அவர்கள் விடுபட்டு போன 6 மாதங்களுக்கும் சேர்த்து மொத்தமாக வழங்குமாறு ஐயா வந்து உத்தரவிட்டார். இப்போ அது வந்து இந்த காலத்துல வந்து 20,000 வரைக்கும் இப்போ இந்த அரசு கொடுக்குது. ஐயா 1960கள்லேயே 105 ரூபாங்கிறது பெரிய காசு. இப்போ அரசு மருத்துவர்கள் வந்து பணி போகும்போது சம்பளம் வாங்குறாங்கன்னா அது ஐயா அன்று போட்ட உத்தரவு தான். இப்போ இந்த திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவங்க பெருசா இவங்க கட்டமைச்சிருக்க பிம்பம் வந்து ஐயா பெரியார். இப்போ சமீபத்தில் ஏற்பட்ட சர்ச்சை கூட நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஐயா பெரியாரோட சீடர் யார், நம்ம திருச்சி சிவா அவர்கள் வந்து காமராஜர் ஐயா வந்து ஏசி கேட்டாரு. காமராஜர் ஐயா வந்து கலைஞர் ஐயா கையை பிடிச்சிட்டு வந்து நீங்க தான் நாட்டை காப்பாற்றணும் அப்படின்ட்டு போனாருன்ட்டு. சரி, நான் ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிறேன். ஐயா வந்து சரி கடைசி காலத்துல உடம்பு முடியல ஏசியில் இருந்தாருன்னே வச்சுப்போம். அதுக்கும் ஐயா பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க பேசுறதுக்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா சொல்லக்கூடாது, மெரினா பீச்சில் பீச்சுங்கிறதே எல்லாருக்கும் காத்து வாங்க தான் போவாங்க. அந்த பீச்லயே தலைமாட்டில் 2 ஏர் கூலரை வச்சுக்கிட்டு ஒரு போராட்டம் பண்ண ஒரே நாடக கோஷ்டி உங்க நாடக கோஷ்டி தான். உலகத்துல யாருமே காலையில சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாடுக்குள்ள ஒரு என்ன சொல்றது ஒரு போராட்டம். இப்ப புதுசா ஒருத்தர் போராட்டம் பண்றாருல, 10 மணிக்கு ஆரம்பிச்சு 11 மணிக்கு வீட்டுக்கு போறது, அந்த இவங்களுக்கெல்லாம் முன்னோடி அவரு. இவர் இப்ப திரைக்கலைஞர், அவர் அந்த காலத்து திரைக்கலைஞர்ல அவர் காலையில நல்லா சாப்பிட்டாரு. காலையில ஒரு வீட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானம் அடுத்த வீட்டுக்கு அம்மா நான் சாப்பிட வந்துடுறேம்மா, வர வழியில நான் வந்து மெரினா பீச்சில் ஒரு 10 நிமிஷம் படுத்துருவேன், ஏசிலாம் இருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, படுத்து எந்திரிச்சிட்டு மத்தியானம் அடுத்த சிஐடி காலனிக்கு போயிடுறது. போயிட்டு வந்துட்டு இந்த சாப்பாடுக்கு நடுவில் ஒரு நாடகம். அதாவது காமராஜர் ஐயா உடம்பு முடியலன்னு ஏசி கேட்டாங்க. இங்க ஒரு இனம் செத்து கிடக்குது. அந்த செத்து கொண்டிருக்க சமயத்துல வந்து இவங்க போராட்டம் நடத்துற லட்சணமே இதுதான், அரை மணி நேரம் நாடகம். இது ஏன் சொல்றேன்னா, நம்ம எளிமை எளிமைன்னா எளிமையோட உதாரணம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம என்னன்னா, ஒரு கவுன்சிலர் வந்து ஒரு 10 லட்ச ரூபா கார் போனா நம்ம அது எளிமைன்றோம். 10 லட்ச ரூபா கார் தான், அவன் 50 லட்சம் 60 லட்சத்துல போறான், இவன் என்ன 10 லட்ச ரூபா கார்ல தானே போறான், இது எளிமை தானே அப்படின்றோம். அதல்ல எளிமை. மக்களுக்காக சேவை செய்கிறவர்கள் அனைவரும் மக்களிடத்தில் களப்பணியாற்ற வேண்டும். அவங்க சொத்து எப்படி சேர்க்கிறாங்கன்னா எல்லாத்துலேயும் கமிஷன். ரோடு போடணுமா கமிஷன், மெட்ரோ ரயில் போடணுமா கமிஷன், மெட்ரோ ரயில் இந்த பக்கம் வருதா கமிஷன், அந்த பக்கம் மாற்றி அமைங்க அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, எந்த வழியில போகணும்னு தீர்மானிக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட்டு. இந்த நாடக அரசு நம்ம 2026இல் வீழ்த்தவில்லை என்றால் தமிழகம் பெரும் பள்ளத்தில் விழும் என்பதை இங்கு நான் மக்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் 2026இல் அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தில் உங்கள் வாக்களித்து நம் அம்பத்தூர் சட்டமன்ற வேட்பாளரை வெற்றி பெற செய்யுமாறு நம் மக்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
பூபேஸ் அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.
எழுத்தறிவித்த இறைவன் பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற இம்மாவட்டத்தின் செயலாளர் அன்பு தம்பி ஜே அருண்குமார் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி கமல் கிஷோர் உள்ளிட்ட 87வது வட்டத்தை சார்ந்த அனைத்து உறவுகள் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நமது பெருந்தலைவருக்கு புகழ் வணக்கம் செலுத்த நாம் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம். ஏன் நாம் அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்த வேண்டும்? ஏனென்றால் அவர் தலைவர் அல்ல, நமக்கு பெருந்தலைவர். அந்த மாபெரும் பெரும் தலைவருக்கு நாம் புகழ் வணக்கத்தை இந்நேரத்தில் உரித்தாக்கி கொண்டிருக்கிறோம். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் நமது நாடு மண் வளம், நீர்வளம், நிலவளம், காடு வளம், கனிம வளம் அனைத்து வளங்களையும் பாதுகாத்து கல்வி கொடுத்து நம் அனைவரையும் இந்த நிலைக்கு உயர்த்தி வைத்து நம்மளை பார்த்து பார்த்து அழகூட்டிய அந்த மாபெரும் தலைவனுக்கு இந்நேரத்தில் நமது புகழ்வனத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். தற்போது அவர் கொண்டு வந்த கல்வி அனைவரிடத்திலும் இன்னும் போய் சேரவில்லை. அது அனைத்தும் தனியார் முதலாளிகளிடத்தில் கொண்டு சேர்ந்து விட்டது. அதை மீட்டெடுக்க நாம் தான் நமக்காக நின்று போராடி வென்றெடுக்க வேண்டும். நாமே நமக்கான காற்றை சுவாசிப்பது போல, நமக்கான உணவை நாமே உண்பது போல, நமக்கான உரிமையையும் நாமே போராடித்தான் பெற வேண்டும் என்ற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். இந்த போராட்ட குணத்தை நமக்கு உண்டாக்கி கொடுத்த நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை முன்வைத்து அண்ணன் பின் சென்று நாம் இந்த இழந்த உரிமையை மீட்டெடுப்போம் என்ற நம்பிக்கையுடன் பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம், மதுமத போதை இவை ஏதுமற்ற தூய தேசம் படைக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து களமாடுவோம். இந்த அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியை வென்றெடுப்போம். வெற்றி உறுதி. நாம் அனைவரும் ஒற்றுமையாக பாடுபட்டு அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியை வென்றெடுக்க நமது தாத்தா காமராசர் அவர்களின் இந்த பிறந்தநாள் கூட்டத்தில் உறுதியேற்று அதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வெற்றி பெறுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
காத்தவராயன் அவர்கள் தற்போது.
எழுத்தறிவு அளித்த இறைவன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் புகழ் வணக்கம் செலுத்தும் தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள உறவுகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மறைந்து கிட்டத்தட்ட 50 வருடங்கள் ஆனது. இதுவரை அவர் புகழ் மறையாமல் நாம் அனைவரும் அவரை நினைவூட்டுவதற்கு காரணம் அவர் செய்த எளிமையான ஆட்சி, நேர்மையான ஆட்சி மற்றும் சமமான ஆட்சி, ஜாதி மதம் வேறுபாடு என்று அனைவருக்கும் சரியான ஆட்சி அளித்ததால் தான். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் தமிழகத்தை இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக இதுவரை இருப்பதற்கு காரணம் அவர் போட்ட விதைதான். அவர்தான் பல தொழிற்சாலைகளை இங்கு தொடங்கினார். மற்றும் தொழிற்சாலைக்கு மட்டும் அவர் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, விவசாயத்துக்கும் சரிசமமான முக்கியத்துவம் கொடுத்தனால்தான் பல அணைகளை இங்கு நிறுவினார். இவர்களை மாதிரி பல துணைகளை நிறுவவில்லை. மற்றும் தொழிற்சாலை மற்றும் விவசாயம் மட்டும் அவர் இலக்காக இல்லை, வருங்காலத்திற்கும் அவர் யோசித்ததால் தான் பல பள்ளி பல கல்லூரிகள் திறந்தார். பள்ளி கல்லூரிகள் என்று ஊருக்கு நாடுக்கு ஒன்று அல்ல, ஊருக்கு ஒன்று என்று திறந்தார். மற்றும் இப்பொழுது நடைமுறை அரசியலுக்கு வந்தால் நீர் மேலாண்மையே இந்த அரசாங்கத்தில் இல்லை. நீர் மேலாண்மை என்றால் என்ன? எளிமையாக சொல்லணும்னா தமிழகத்தில் ஒரு வருஷத்துக்கு பெய்யக்கூடிய மழையின் அளவு 4000 டிஎம்சி தண்ணி. 4000 டிஎம்சி தண்ணினா கிட்டத்தட்ட 28,000 லட்ச கோடி லிட்டர் கணக்கு. அது நம்மளால் கணக்கே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு டிஎம்சி தண்ணி. அது 4000 டிஎம்சி தண்ணி தமிழகத்தில் பெய்யுது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவை எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? வெறும் 1500 டிஎம்சி தண்ணி தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவை. ஒரு வருஷத்துக்கான தேவை 1500 டிஎம்சி தண்ணி தான். மிச்சம் 2500 டிஎம்சி நம்மகிட்ட இருக்கு, மிச்சமா இருக்கு. ஆனால் நம்மகிட்ட மிச்சமா இருக்கு, பற்றாக்குறை தான் இருக்கு. காரணம் என்னன்னா சரியான நீர் மேலாண்மை இல்லை. எப்படி நீர் மேலாண்மை செய்யறது? அதுக்கு நம்ம முன்னோர்கள் நிறைய அணைகளை கட்டினாங்க மற்றும் நிறைய ஏரிகள், குளங்கள், குட்டைகள் கட்டினாங்க. இப்போ அதெல்லாம் இருக்கா? இல்லை. எல்லாத்தையுமே அழிச்சு வீடு கட்டிட்டாங்க. ஏரியை அழிச்சு வீடு கட்டிட்டு ஏரி ஸ்கீம்னு பேர் வைக்கிறானுங்க இவனுங்க. மற்றும் மக்கள் பல தேர்தலில் லஞ்சம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க, லஞ்சம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. ஒரு 5 பேர் உள்ள வீட்டில் ஒரு ஆள் 2000 ரூபா லஞ்சம் வாங்கினா 10,000 ரூபா ஆகுமா? 5 வருஷத்துக்கு 10,000 ரூபா லஞ்சம் வாங்குறீங்க. இப்போ நீங்கள் சராசரியாக குடிக்கிற நீர் ஒரு 5 பேர் உள்ள வீட்டுக்கு ஒரு தண்ணி கேன் செலவாகுமா? 40 ரூபா ஆகும். 40 இன்டூ 30 1200 ரூபா. 1200 இன்டூ 14,400 ரூபா ஒரு வருஷத்துக்கு. ஒரு ஆட்சி காலம் 5 வருஷம். 5 வருஷத்துக்கு 64,000 ரூபாய் கிட்ட ஆகுது. நீங்க வெறும் 10,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு தண்ணிக்கு மட்டுமே 64,000 ரூபாய் செலவு பண்றீங்க. ஆனா நாம் தமிழர் ஆட்சியில அண்ணன் செந்தமிழன் சீமானோட முக்கியமான வாக்குறுதி குடிநீர் இலவசம். அனைத்து வீட்டுக்கும் தூய்மையான குடிநீர் இலவசம். மக்கள் சிந்திச்சு ஓட்டு போடணும். வர 26 வருஷ சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துல வாக்களிச்சு பெரும்பாலான வாக்குல வெல்ல வைக்கிறதுக்கு உங்கள் மக்கள் அனைவரும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.